என் இனிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது வன்னி நிலம் யூடியூப் தளம். நீங்கள் காணி வாங்குவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய காணிகள், கடைகள் மற்றும் தோட்ட காணிகள், வயல் காணிகள் என விற்பதாக இருந்தாலும் சரி, நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் வன்னி நிலம் என்ற யூடியூப் தளத்தின் விளம்பர சேவைக்கு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தி அருகில் அலுவலகம் ஒன்றில் பயன்படுத்தப்பட்ட அலுவலக தளபாடங்களும் கணனி பொருட்களும் என விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த பொருட்கள் எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்ப வாங்க இந்த பொருட்கள் எங்க இருக்குன்னு பார்ப்போம். கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தை அருகில் அலுவலகம் ஒன்றில் தான் இந்த பொருட்கள் இருக்கின்றது. தற்போது இந்த அலுவலகத்தின் பயன்பாட்டுக்கு மேலதிகமாக இருக்கின்ற பொருட்களையே விற்கப்படுகிறது. வேறு எந்த காரணங்களும் இல்லை. அனைத்து பொருட்களும் நல்ல நிலையில் தான் உள்ளது. செகண்ட் மார்க்கெட்டில் போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்கு. பொருட்கள் அனைத்தும் உத்தரவாதம் வழங்கப்படும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த கணனிகள் அனைத்தும் நெட்வொர்க் தொடர்பான அலுவலக பயன்பாட்டில் இருந்தபடியால் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மிக பொருத்தமானதாக இருக்கும். மற்றது வீட்டு பாவனைகளுக்குரிய ஏற்றவாறு, அலுவலக பாவனைக்கு ஏற்றவாறும் மேசைகள், நாற்காலிகள், புத்தக ராக்கை போன்ற பொருட்களே இங்கே இருக்கின்றது. இதனுடைய விலை வந்து நிர்ணயிக்கப்பட்டது. விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரில் கதைத்து பேசி தீர்மானிக்கலாம். உங்களுக்கு இந்த பொருட்களில் ஏதாவது பொருட்கள் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். பொருட்கள் தொடர்பாக பயன்பாட்டு விடயங்களை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.